தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை காலைல 8:30 மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் கடந்த ஒரு 3 நாட்களாகவே தினமும் கனம் முதல் மிக கனமழை பதிவாகிட்டு இருக்கு. முதல் நாள் எடுத்துக்கணும்னா 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் மிக கனமழை பதிவானது. இப்போ 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக கனமழை பதிவானுச்சு. புதுக்கோட்டை, சிவகங்கை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மிக கனம் முதல் மிக கனமழை பதிவானது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய தாம்பரம், பெருங்களத்தூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரவலான கனமழையும் நேற்று வந்து கிடச்சிது. ஒரு சில இடங்களில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா கடந்த 3 நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பரவலான மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதாவது இன்றைக்கி இந்த மாவட்டங்களில் பெய்யுதுன்னா அடுத்த நாளைக்கு அதுக்கு ஆப்போசிட்டாக வேறு மாவட்டங்களில் மழை பெஞ்சிருக்கு. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2-3 நாட்களாகவே மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு வாரத்துக்கு, அதாவது இந்த வாரம் முழுவதும் ஒரு 5 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை தொடரும். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் அடுத்த 24 மணி நேரம் தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழை பெய்யும் அதை பற்றி ஒரு விரிவான தகவலை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போது நீங்கள் இந்த செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், அதாவது தமிழ்நாடு வழியாக காற்று ஊடுருவல் இருக்கிறத பார்க்கும்போது பார்க்கலாம். அதாவது இந்த ஒரு காற்று ஊடுருவல் எந்த திசையிலிருந்து வருதுங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே போல் சேலம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லேருந்து நம்மளுடைய மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி இந்த வழியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்று ஊடுருவல் இருக்குது. அதே போல் மதுரை வழியாக, மதுரை, திண்டுக்கல் வழியாக சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களை நோக்கி அந்த காற்று ஊடுருவல் இருக்குது. அந்த காற்று ஊடுருவலை பார்க்கும்போதே தெரிய வரும் மழை மேகங்களுடைய நகர்வு இன்றைக்கி எப்படி இருக்குங்கிறது. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான நிலையில் இருக்குது. பல்வேறு இடங்களில் ஒரு கனம் முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் இன்றும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நேற்று மழை குறைவு தான். நேற்று வந்து பார்த்திங்கன்னா பரவலான கனமழை மட்டும்தான் பெஞ்சுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை வரைக்கும் பெய்யக்கூடும். நீங்கள் எந்த ஒரு காற்று வரைபடத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், வங்கக்கடலில் நீடித்து வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலையானது தமிழ்நாட்டை ஒட்டி இன்றைக்கி நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தமிழ்நாட்டை ஒட்டி நீடிக்கும் போது அதிலிருந்து வரக்கூடிய கிழக்கு திசை காற்று சென்னை மற்றும் கடலூர், புதுச்சேரி வழியாக அந்த கிழக்கு திசை காற்று வீசும். இந்த கிழக்கு திசை காற்று கடலோரத்திலிருந்து ஒரு 50 முதல் 80 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காற்று முறிவை ஏற்படுத்தக்கூடும். அதாவது இப்போ இந்த கடலூர்லேருந்து விருதாச்சலம், அதேபோல் திட்டக்குடி இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காற்று முறிவை ஏற்படுத்தக்கூடும். இப்படி இந்த கடலோரத்தில் இருந்து 80 கிலோமீட்டர் பக்கத்தில் காற்று முறிவை ஏற்படுத்தும் போது உட்பகுதிகளில் மழை மேகங்களுடைய நிலை தீவிரமாக இருக்கக்கூடும். கடலோரங்களை ஒட்டி நகர்ந்து வரும்போது தீவிரமானது குறையக்கூடும். இன்றைக்கி வந்து பார்க்கும்போது பரவலான கனமழை மிக கனமழை பெய்ய போகிறது. மதுரை மாவட்டம், திண்டுக்கல், அதேபோல் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கி பரவலான மழை எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் கன முதல் ஒரு சில இடங்களில் சற்றே மிக கனமழை இன்று பெய்யக்கூடும். மதுரை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெருசாக மழை இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவலான மிதமான முதல் கனமழை வரைக்கும் பெய்வதற்கான வாய்ப்புகள் மதுரை மாவட்டத்துக்கு உண்டு. இதற்கு அடுத்தபடியாக வட மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கி பரவலான கன முதல் ஒரு சில இடங்களில் சற்றே மிக கனமழை எதிர்பார்க்கலாம். சேலம் மாவட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் நல்ல மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கூடுதலாக கள்ளக்குறிச்சி மாவட்டம், சங்கராபுரம், திருக்கோவிலூர், அதேபோல் திருவண்ணாமலை மாவட்டம் உள்ளிட்ட மாவட்டங்களையும் நீங்கள் வந்து மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திண்டிவனம், மரக்காணம் பகுதியில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. இதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த காற்று பகுதிகள், இந்த பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பகுதிகள் ஏற்படுறதுனால அந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை எதிர்பார்க்க முடியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த மேற்கு திசை காற்று பாலக்காடு கணவாய் வழியாக வரும்போது அந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா காற்று முறிவு ஏற்படாது. அதுக்கு பதிலாக நம்மளுடைய காற்று முறிவோட எல்லை பகுதி நம்ம வந்து பார்க்கும்போது நம்ம துறையூர், திருச்சி மாவட்டம் துறையூர் அல்லது பெரம்பலூர் மாவட்டத்தோட இந்த ஒரு காற்று முறிவு ஏற்பட்டு பெரம்பலூர் வரைக்கும் மழை இருக்கலாம். பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்கள் வரைக்கும் மழை இருக்கலாம். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டம் வரைக்கும் இருக்கலாம். சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும். நடுவில் இருக்கக்கூடிய கரூர், திருச்சி, அதேபோல் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் இந்த காற்று பகுதிகள்னால பாலக்காடு வழியாக வரக்கூடிய காற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த வழியாக வீசும்போது காற்று முறிவு ஏற்படாது. அதாவது அந்த மழைக்கு சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அந்த இடங்களில் இருக்குது. இதே நம்ம சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் இன்றைக்கி பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் சற்றே கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சென்னையில் இன்றைக்கி மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு சென்னைக்கு. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலூர் மாவட்டத்துடைய ஆம்பூர் சரௌண்டிங், அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் அந்த ஆம்பூர் சரௌண்டிங், வேலூர் மாவட்டத்துடைய எல்லை பகுதிகளான இந்த வேலூரோடைய தெற்கு பகுதிகளில் இன்றைக்கி மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் இன்றைக்கி இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளிலும் மழை இருக்கக்கூடும். அதாவது இந்த ஆந்திரா ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், ஆந்திரா ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் இந்த தெற்கு பகுதியில் மட்டும் மழை இருக்கக்கூடும். அந்த அந்த மலைக்கு இந்த பகுதிகளான வேலூர் உள்ளிட்ட குடியாத்தம் உள்ளிட்ட இடங்கள்லாம் பெருசாக நம்ம வந்து மழை எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார்த்தாலும் மிதமான மழை இன்றைக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரிய அளவுக்கு வருகின்ற நாட்கள் மழை இருக்குது அந்த இடங்கள்லாம். இந்த வேலூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் வருகின்ற நாட்கள் சிறப்பான மழை இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நிகழ்வு பக்கத்தில் வந்துருச்சு. இன்றைக்கி மழை இல்லைனாலும் இன்னும் 2-3 நாட்களில் இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை உள்ளிட்ட வட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் அடுத்த வரக்கூடிய 3-4 நாட்களில் சிறப்பான மழை இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி நம்ம குறிப்பிட்ட மாவட்டங்களில் மட்டும் மழை இருக்கும். எஞ்சிய மாவட்டங்களில் லேசான முதல் ஒரு சில இடங்களில் மட்டும் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நகரின் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா லேசான மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பரவலான மழை அந்த மாவட்டங்களை எதிர்பார்க்க முடியாது.
இது 24 மணி நேர வானிலை அறிக்கை. அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரவலான மழை தினசரி இரவு நேரங்களில் தமிழ்நாட்டில் தொடருங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. முன்னாடி கொடுத்த நம்ம அறிக்கையின்படி ஆங்காங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கு, மழை பெய்யாமல் இல்லை. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்த அறிக்கையில் 100ல் 50% இடங்களில் மழை பெஞ்சிருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்களில் மீண்டும் மிச்சம் இருக்கக்கூடிய 50% இடங்களில் மழை பெய்யும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஒரு வீடியோ பதிவு நம்ம இதோட நம்ம முடிச்சிடும். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கேள்வி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.